விட்டுறாதீங்க அவரை. நீர் என்னை ஆசீர்வதிப்பீங்கப்பா, நீங்க என்னை ஆசீர்வதிப்பீங்க ஆண்டவரே. இந்த பிரச்சனையிலேருந்து என்னை கட்டாயம் நீங்க விடுவிப்பீங்க. என்னைக்குமே உங்க குறைய பார்க்காதீங்க, என்னைக்குமே உங்க சுய ஒழுக்கத்தை பார்க்காதீங்க, என்னைக்குமே உங்ககிட்ட என்ன மிஸ்டேக் இருக்குன்னு அதை பார்த்து ஃபீல் ஆகாது. மனம் திரும்பதை திரும்பணும் கண்டிப்பா. தேவனுக்கு பிரியமா வாழணுமா வாழணும். பரிசுத்தமாகிறவன் இன்னும் பரிசுத்தமாக கடவன் வசனம் சொல்லுது. ஒவ்வொரு நாளும் நீங்க பரிசுத்தமாகுங்க, தப்பே கிடையாது. ஆனா ஆ நான் இப்படி பண்ணிட்டேன் அப்படி பண்ணிட்டேன், கர்த்தர்லாம் என்ன ஆசீர்வதிப்பாரா, எனக்கு அதனால தான் கஷ்டம் வருது, அதனால தான் எனக்கு வியாதி வருது, அதனால தான் எனக்கு பிரச்சனை வருது அப்படிலாம் நினைக்காதீங்க. அதெல்லாம் வேற சாமி, நான் இந்த சாமி இப்படி கிடையாது, அதெல்லாம் வேற. ஆமாம், கண்ணை குத்திடுவாப்புல, ஆமாம், ஒன்றை காலை முடிச்சிருவாப்புலன்னு பிரசங்கம் பண்ணுவாங்க இல்லையா பாஸ்டர் மாதிரி. அந்த அந்த இயேசு கிறிஸ்து கிடையாது, இவர் வேற, டோட்டலி புது இயேசு கிறிஸ்து. ஆமேன். நீங்க கேட்ட பிரசங்கள் பூரா வீணாய் போவதாக, அந்த மாதிரி பழைய பிரசங்கம் பூரா உங்களை விட்டு வெளியேறுவதாக. அந்த வீணான பிரசங்கம் பூரா நம்ம கேட்ட நமக்குள்ள இருக்கிற அந்த தவறான பிரசங்கள், உபதேசங்கள், கள்ள உபதேசங்கள் எல்லாம் வெளியேறுவதாக. ஆமேன், ஆமேன். நான் உங்களுக்கு சொல்றேன், நீங்க எந்த சூழ்நிலையில இருந்தாலும் உங்களை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம். கையை தட்டி அப்படின்னா பாவம் செய்யறதுக்கு சர்டிஃபிகேட் கொடுக்குறீங்களா? பாவம் செய்யறது தூண்டி விடுறீங்களா? இல்லை சார், நான் சொல்றேன் அப்படிலாம் இல்லை. பாவியை மனம் திரும்ப வைப்பதற்கு இதுதான் உபதேசம். ஆதாரம் சொல்லட்டா? இயேசு கிறிஸ்து சொன்னார், மனம் திரும்புங்கள், நரகம் சமீபமா இருக்கிறேன்னு சொல்லல. இயேசு சொன்னார், மனம் திரும்புங்க, பரலோக சமீபமா இருக்கிறேன் என்று சொன்னார். நீ மனம் திரும்பு, நன்மை உனக்காக காத்திருக்குது என்று சொன்னார். இப்பவும் நான் அதை தான் சொல்றேன். ஆமேன். கர்த்தர் உங்களுக்கு நன்மையான ஈவுகளை தான் தருவார், தீமையை ஒரு பொழுதும் தரமாட்டார். கரங்களை தட்டி எத்தனை நம்புறீங்க? அப்படி மனதார ஆசீர்வதிக்கிறேன். நன்மையான ஈவுகளை உங்களுக்கு என்று கர்த்தர் தந்து கொண்டே இருப்பார். ஓ ரீ மலாரபா ஷேக்கலேரே போ. Thank you daddy. நன்றி அப்பா, நன்றி அப்பா. சொல்லுங்க, நன்மையான ஈவுகள் கர்த்தர் எனக்கு தருவார். நன்மையான ஈவுகளை தேவன் எனக்கு தருவார். அப்படியே ஆசீர்வதிக்கிறேன். அதனால இனி நீங்க தேவ சமூகத்துல நம்பி தேவனுக்காக காத்திருக்கும் போது, நன்மைகளுக்காக காத்திருக்கும் போது, ஐயோ கர்த்தர் என்னை ஆசீர்வதிப்பாரா, நான் இன்னைக்கு இப்பதான் இந்த தப்பு பண்ணிட்டு வந்தேன், இப்பதான் இந்த ஆ, பாவத்தை செஞ்சுட்டு வந்தேன், இப்பதான் அதை பண்ணிட்டு வந்தேன், ஐயோ அதனாலதான் எனக்கு வியாதி இருக்குதோ, அதனாலதான் எனக்கு கஷ்டம் இருக்குதோ, நான் ஏதோ மிஸ்டேக் பண்றேனோ, நான் இன்னைக்கு அது தேவனை தேடலை, ஆராதிக்கலை, நான் கொஞ்ச நேரம் செல்லை நோண்டிட்டு இருந்துட்டேன். செல்லை நோண்டக்கூடாதா? முழு நேரம் தேவனோட செலவு பண்ணுமா? கண்டிப்பா அதுதான் சொல்லி கொடுக்குறோம். நான் இன்னைக்கு செல்லை நோண்டி வீணாக்கிட்டேன், நேரத்தை வீணடிச்சிட்டேன், வீண் போக்கிட்டேன், அப்படி பண்ணிட்டேன் இப்படி பண்ணிட்டேன், ஐயோ அதனால கர்த்தர் என்ன ஆசீர்வதிக்க மாட்டாரோ அப்படிங்கிற பயம் இருந்ததுன்னா இயேசு நாமத்தை நான் வெளியேறட்டேன். அப்படி கிடையாது. உங்களை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம். அவர் உங்களை ஆசீர்வதிக்கிற யாராலையும் தடுக்க முடியாது. நீங்க மட்டும்தான் தடுப்பீங்க. இல்லை நான் பாத்திரவன் அல்ல, கர்த்தர் என்னெல்லாம் ஆசீர்வதிக்க மாட்டாரு, நான் இப்படி பண்ணிட்டேன், அதனால எனக்கு நன்மை நடக்காது அப்படின்னு நீங்க அவிசுவாசத்துல ரொம்ப ஸ்ட்ராங் ஆயிருவீங்க.
இல்லை இல்லை எனக்கெல்லாம் பணம் வராது, ஆ நான் எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கிறேன் தெரியுமா, எப்படி பணம் வரும், நான் கடைசி வரைக்கும் இப்படி தான் கஷ்டப்படும், நான் இன்னும் மனம் திரும்பணும், இன்னும் நிறைய நான் ரட்சிக்கப்படணும், அப்போ தான் ஆண்டவர் என்னை ஆசீர்வதிப்பார். அப்படிலாம் கிடையாது. இந்த மனநிலை தான் பணத்தை ஸ்டாப் பண்ணுது. அவர் உங்களை ஆசீர்வதிக்கிறதுக்கு எந்த தடையும் இல்லை. அது வேற டிபார்ட்மெண்ட். உங்க ஆசீர்வாதம், ஆம், உங்க பரிசுத்தம், உங்க ஒழுக்கம், அது இதெல்லாம் வேற வேற டிபார்ட்மெண்ட். நீங்க அவருடைய பிள்ளை. எப்பவும் அதை தான் சொல்லணும், ஆண்டவரே ஆமே, நான் என்ன தவறு செஞ்சிருந்தாலும் நான் உங்க பிள்ளை, நீங்க என்ன ஆசீர்வதிக்கிறது ஆசீர்வதிக்கிறது தான். ஆ நீங்க என்ன ஆசீர்வதிப்பீங்க, என் பணம் என்னை தேடி வரும், என்னுடைய நகை என்னை தேடி வரும், நான் இழந்த எல்லாவற்றையும் நான் திரும்ப பெற்றுக்கொள்வேன். நீங்க என்னை ஆசீர்வதிப்பதற்கு எந்த தடையும் கிடையாது. ஆனா நான் தவறு செஞ்சிருக்கிறேன், என்கிட்ட நிறைய தவறுகள் இருக்கிறது, அதெல்லாம் திருத்திக்க நீங்க எனக்கு கிருபை செய்கிற ஸ்தோத்திரம். இதுலேருந்து நான் மீண்டு வருவேன், நீங்க இதுலேருந்து என்னை ரட்சிப்பீங்க. நீங்க என் பண தேவையை மட்டும் சந்திக்க மாட்டீங்க, என் பாவ காரியத்திலேருந்து என்னை விடுதலை ஆக்கி நீங்க என்னை உங்களுக்கு பிரியமா வாழ வைப்பீங்கப்பா. நான் நம்புறேன்ப்பா, நீங்க எனக்கு செய்வீங்கப்பா, நீங்க எனக்கு உதவி செய்யுங்கப்பான்னு பேசுங்க. அதே ஜெபத்தில் அவரோடு பேசுங்க, அவர் நிறைவேற்றுவார். எத்தனை நம்புறீங்க? சோர்ந்து போயிறாங்க. அதனால தவறான எண்ணங்கள்லாம் வெளியேறட்டு சொல்லுங்க.